அப்ப இந்த உப்பு என்ன செய்கிறது? தன்னுடைய குணாதிசயத்தினாலே தன்னிடத்தில் இருக்கக்கூடிய எல்லா பொருள்களையும் பாதுகாக்கிறது. கடல் நீர் முழுவதும் உப்பா இருக்கிறது. எதனாலே? கடல் நீர் கெட்டு போகாமல் இருக்க அந்த உப்பை தேவன் வைக்கிறார். ஊர்ல இருக்கிற எல்லா சாக்கடையும் கடல்ல தான் போகுது. ஊர்ல இருக்கிற எல்லா குப்பைகளும் கடல்ல தான் கொட்டப்படுகிறது. ஆனாலும் கடல் தண்ணீர் கெட்டு போகாமல் இருக்கிறது. அளவு கடந்த உப்பு அங்கு இருக்கிறதுனால தான் அந்த கடல் தண்ணீர் எப்படி இருக்கிறது? கெட்டு போகாம இருக்கு. தேவனுடைய படைப்புகளிலே இது ஒரு அற்புதமான ஒரு படைப்பு. நான் அடிக்கடி இப்படி சொல்லுவதுண்டு, தேவன் நமக்காக என்ன செய்திருக்கிறார்னு பாருங்க. மனிதன் உயிர் வாழுவதற்கு நீர் தேவை, இந்த தண்ணீர் தேவை. ஆகவே தேவன் ஒரு அற்புதமான ஒரு சிந்தனை செய்கிறார். கடல் என்று ஒரு முழுமையான நீரை ஏற்படுத்துகிறார். அளவு கடந்த நீர். இந்த கடல் தண்ணீர் கொஞ்சம் கொந்தளித்தால் போதும், உலகத்தில் இருக்கிற எல்லா மனிதர்களும் அழிந்து விட முடியும். அந்த அளவுக்கு நீர் இருக்கிறது. பூமியிலே மூன்று பாகம் எப்படி இருக்கிறது? கடல் நீராக இருக்கிறது. ஆனால் இந்த கடல் நீரை நன்னீராக தேவன் உருவாக்காமல் எப்படி உருவாக்கி இருக்கிறார்? உப்பாக உருவாக்கி வைத்திருக்கிறார். அதை நல்ல தண்ணியா இருந்தா அது கெட்டு போகும் என்பதற்காகவே தேவன் என்ன செய்கிறார்? அளவு கடந்த உப்பை வைத்து அந்த தண்ணீரை உப்பாக வைத்திருக்கிறார். இப்ப எப்படி மனிதர்கள் எடுத்து பயன்படுத்துறது? வாய்ப்பே இல்லையே. நல்ல தண்ணியா இருந்தா எடுத்து குடிச்சுக்கலாம். இப்ப என்னவா மாறிடுச்சு? உப்பு தண்ணியாய் மாறி விட்டதே. என்ன செய்வது? ஒருவேளை ஏலியன்ஸ்னு ஒருத்தவங்க இருக்கிறாங்கன்னு வைங்க. ஏலியன்ஸ்னா தெரியுங்களா உங்களுக்கு? வேற்று கிரகவாசிகள். அப்படி யாரும் கிடையாது. அப்படி ஒருவேளை யாராவது இருக்கிறாங்கன்னு வச்சுக்கலாம். இப்ப நீங்க அந்த கிரகத்துக்கு போயிட்டீங்க, கற்பனை பண்ணிக்கிங்க. அங்க பாத்தீங்கன்னா அவங்க உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவங்க உங்ககிட்ட எல்லாம் பேட்டி எடுக்கிறாங்க. நீங்க எல்லாம் எப்படியா வாழ்றீங்க, என்ன பண்றீங்க, என்ன செய்றீங்க? நாங்கள் இப்படி இருக்கிறோம், தண்ணீர் என்கிற ஒன்றை நாங்கள் குடித்து உயிர் வாழ்வோம். தண்ணீரா? அது எப்படி தண்ணீர் இருக்கும்? எங்களுக்கு கடல் இருக்கிறது, ஆனா அந்த கடல் தண்ணி எங்கனால குடிக்க முடியாது. அப்படியா? உப்பு அதிகமா இருக்கும், அப்புறம் எப்படி குடிப்பீங்க? இல்ல, அந்த கடல் தண்ணீர் ஆவியாய் மேலே போய்விடும், அப்படியே நேரா எங்க தலைக்கு மேலே வரும். அந்த தண்ணி மேல இருக்கிற அந்த மேகம் திரும்ப என்னவா மாறிடும்? தண்ணியா மாறும். ஆனா வரும்போது நல்ல தண்ணியா வரும். பலாருன்னு அற விடுவாங்க. நாங்க உங்க ஊருக்கு வந்து பார்க்கல அப்படிங்கிறதற்காக எங்க காதுல என்ன பண்ற, என்ன தண்ணி உப்பு தண்ணியா இருக்குமாமா, அப்படியே மேல போகுதாமா, அப்படியே வருதாமா, அப்படியே பெய்யும் பொழுது நல்ல தண்ணியா மாறிடும். டேய், இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு, உண்மையா இல்லையா? ஆனா நமக்கு இது சர்வசாதாரணமா இருக்கு. நம்ம டெய்லி இதை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். நமக்கு இது பார்த்து பார்த்து சலிச்சு போனதுனால இது அற்புதமாக நமக்கு தெரியவில்லை. இது சாதாரண விஷயமா நமக்கு தெரியுது. ஐயா, இது என்ன மழை பெய்யுது, ஆமா பாருங்க, தேவன் நேர்த்தியாய் செய்திருக்கிறார். அங்க இருக்கக்கூடிய உப்பு தண்ணி அங்க இருக்கும் பொழுது உப்பாகத்தான் இருக்கும்.
இந்த தண்ணீர் மீண்டும் நமக்காக என்னவாய் மாறி வருகிறது? நல்ல தண்ணியா மாறி வருகிறது. அது சாதாரண நல்ல தண்ணி இல்ல. நீங்க ஆரோ வாட்டர்ல கூட அவ்வளவு ஒரு பியூரிபிகேஷன் பண்ணாலும் கிடைக்காது. அந்த அளவுக்கு ஒரு அருமையான தண்ணீரை தேவன் நமக்கு ஏற்படுத்தி தருகிறார். அது அவ்வளவு டேஸ்டா இருக்கு. அந்த அளவுக்கு கர்த்தர் அற்புதத்தை செய்து வைத்திருக்கிறார். யாருக்காகன்னு கேட்டா நமக்காக.